இருபத்தி நான்காம் பதிகம் அடைக்கலப்பத்து. செழுக்கமல திரள் அனனில் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியாருடன் போயினர் யான் பவியேன். புழுக்கண்ணுடை புன் குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்தடியேனுடையாயுள் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் எல் சிறுமையை நில் பெருமையினால் பொறுப்பவனே அற பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நில் திருவருளால் எல் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாயடியேனுள் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமானுடையாயடியேனுள் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடல் கடல்வாய் சுழி சென்று மாத திரை போற காம சுரவெறிய அழிகின்ற நல்லுடையாயடியேனுன் அடைக்கலமே. சுருள் புரி குழைய சூழலில் பட்டுன் திறமறந்திங்கு இருள் புரியா கையிலே கிடந்தைத்த நன்மை தடம் கண் வெருள் புரிமானன்ன நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாயுடையாயடியேனுன் அடைக்கலமே. மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்து இடவுடந்து தாளியை பாவு தயிர் போல் தழந்தேன் தடமலர்த்தாள் வாழிய போது வந்தென்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழிய பாவுடையாயடியேனுன் அடைக்கலமே. மின்கணி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கணிலே அமுதூரி தித்தித்தென் பிழைக்கிறங்கும் அம் கணனே உடையாயடியேனுன் அடைக்கலமே.
மாவடு வகிரன்ன கண்ணி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பாயிடையாடு குழல் போல் கறந்து பரந்ததுள்ளம் ஆ கெடுவேனுடையாய் அடியேனுன் அடைக்கலமே. பிரிவறியான்ப நின்னருள் பெய்கழல் தாளினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியே நின்னையே அறியே நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் குன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தளங்கு அரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே அடியேனுன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.